Thirukkural அதிகாரம் நூற்று ஒன்று. நன்றியில்செல்வம். வைத்தான்வாய் சான்ற பெரும்பொருள் அஃதுண்ணான் செத்தான் செயக்கிடந்தது இல். பொருளானாம் எல்லாமென்று ஈயாது இவரும் மருளானாம் மாணாப் பிறப்பு. ஈட்டம் இவரி இசைவேண்டா ஆடவர் தோற்றம் நிலக்குப் பொறை. எச்சமென்று எனென்னுங் கொல்லோ ஒருவரால் நச்சப்படா தவன். கொடுப்பதூஉம் துய்ப்பதூஉம் இல்லார்க்கு அடுக்கிய கோடியுண் தாயினும் இல். ஏதம் பெருஞ்செல்வம் தாந்துவ்வான் தக்கார்க் கொன்று ஈதல் இயல்பிலாதான். அற்றார்க் கொன்று ஆற்றாதான் செல்வம் மிகநலம் பெற்றாள் தமியழ்மூ தற்று. நச்சப்படாதவன் செல்வம் நடுவூருள் நச்சு மரம்பழுத் தற்று. அன்பொறி தற்சற்று அறநோக்காது ஈட்டிய ஒண்பொருள் கொள்வார் பிறர். சீருடைச் செல்வர் சிறுதுணி மாரி வரங்கூர்ந் தனையது உடைத்து.